வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அ.தி.மு.க.கூட்டணிக்கு ஆதரவு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அறிவிப்பு. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள பத்ரி கையாளர் மன்றத்தில் புதன்கிழமை இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை ஆதரித்து இன்று களமாடிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், பாஜகவை விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று முழுமையாக துண்டித்துக் கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரிய கட்சியாக மாற்ற வேண்டும் என்று கருதுவதாக கூறிய அவர், இங்கு தொடர்ந்து திராவிட இயக்கங்கள்தான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். பிஜேபி என்கின்ற நாசகார பாசிச கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றிவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதிமுக பிஜேபியை விட்டு வெளியே வந்தவுடனே அவர்களை சந்தித்து ஆதரவு கூறியதாக தெரிவித்தார். எனவே பாஜக மீது அதிமுகவின் நிலையான எதிர்ப்பை வரவேற்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களது ஆதரவை தெரிவித்துள்ளதாக அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஹாலிதீன், செய்யாறு அப்பாஸ், ரஃபி, நசீர், வசீர் அஹ்மத், பாபு என்கின்ற ஜாகிர், நிஷாத் சித்திக், இப்ராஹிம், வெள்ளலூர் சித்திக், நியாஸ், முகமது ஆரிஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர்.